என் கைய விடு. ஏலா உன் கையெல்லாம் விட முடியாது, சும்மா இரு. என் கைய விடுன்னு சொல்றேன்ல. ஏலா கொஞ்ச நேரம் கத்தாம இரு, என் உயிரை எடுக்காத. எம்மா இவ ரொம்ப உக்கிரமா இருக்காளே. ராத்திரியெல்லாம் இவ கூட மனசே இருக்க முடியாதம்மா. நானும் இவ கூட போக மாட்டேன். இவ ராத்திரி நம்ம வீட்டுக்கு வருவாளோ, பேசாடிக்கு பூ மாதிரி வீட்டுக்கு தூங்க போயிட வேண்டியது அன்னைக்கு.
ஐயா லட்சுமி அக்கா, அவளை கூட்டிட்டு வாங்க, வந்து வண்டியில ஏத்துங்க.
இரு பெரிய பொண்ணு, அவளை ஒருத்தியெல்லாம் சமாளிக்க இயலாது. ஒரு ரெண்டு பேருக்கு நடுவுல வச்சுதான் சிக்கரா பிடிச்சுக்கிடணும் அவளை. வேற ஆட்டை பெய்யிட்டு இருக்கும்போது அவ இறங்கி சாடிட்டானா போச்சு.
ஆ சரி சரி.
என்ன நீங்க சொல்ற இடம் அந்த பாலத்தை தாண்டி தானே வரும், அந்த ஊர் தானே?
ஆமா ஆமா, அதை தாண்டி வர்றது ஊர் தான் அந்த பேக்குளம். அந்த ஊருக்கு தான் போகணும்பா.
ஆ சரிண்ணே, வண்டியில ஏறுங்க. ஏக்கா அந்த பையன் தெரியுங்க இடம், வண்டியில ஏறியல அப்போ.
ஆமா லட்சுமி, வண்டியில ஏத்து பிள்ளைய.
சரசு எனக்கு அந்த இடம் சரியா தெரியாது பத்துக்க, நீயும் கொஞ்சம் கூட வாயா, நீ வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரசு நீயும் போ.
ஆ சரிங்க. சரிக்கா, எங்க வீட்டுக்காரர் போன்னு சொல்லிட்டாரு, அப்ப நானும் உங்க கூட வாரேன்.
லட்சுமி போ போ, பிள்ளைய வண்டியில ஏத்து.
எம்மா சோனி, நீ பத்திரமா வீட்டுக்கு போ என்னம்மா? ஆ சரிம்மா. ஐயா எங்களுக்கு இடம் இல்லையா? சரி பரவாயில்ல, நான் டாப்ல ஏறிக்கிடியே. இவனு நீ அந்த பக்கம் ஏறிக்க.
ஆமா பாத்தியா, நமக்கு இடம் இல்ல, நம்ம ஃபுட்போர்ட்ல தொங்கிக்கிட்டே போடலாம்.
அக்கா அக்கா பாத்துக்கா, புது வண்டிக்கா நான் இப்பதான் ஆட்டோ லோன் போட்டு வாங்கி வச்சிருக்கேன். ஏலே உன் வண்டிக்கு ஒண்ணும் ஆகாதுல.
எப்பா தம்பி, நான் டிரைவர் சீட் பக்கத்துல உட்காந்துக்கிட்டேன் என்ன?
ஆ சரிண்ணே வாங்க சீக்கிரம்.
ஆ போலாம்ப்பா தம்பி, ரைட்.
அட எல்லாரும் ஆட்டோல ஏறியாச்சு, இந்த சோனி மட்டும் தனியா அனாம தான் நிக்காள.
ஏம்மா நீ வீட்டுக்கு போயிருவல்ல, பார்த்து பத்திரமா போ என்னம்மா.
அம்மா போய் பூமாரி கூட இரு என்ன? ஆ சரிம்மா. அம்மா வர எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, அதனால நீ பூமாரி கூட பத்திரமா இரு. சாவி அங்கதான் இருக்கு, உனக்கு எங்க இருக்குன்னு தெரியும்ல, பார்த்து எடுத்து சாப்பாடெல்லாம் இருக்கு, சாப்பிட்டுட்டு அங்க பூமாரி வீட்லயே வேணா இரு. நான் வந்த அப்புறம் உன்னைய போன் பண்ணி கூப்பிட்டுக்கிடுறேன். எங்க பிள்ளைய பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருங்க பூமாரி கிட்ட.
ஆ சரி சரி சரசு, பார்த்து போயிட்டாங்க. நான் அவளை பத்திரமா பாத்துக்கிட்டுறேன்.
ஓகே விஷ்ணு, போலாம் போலாம் ரைட்.
எப்பா தம்பி, நீ வண்டி எடு.
ஐயோ இது ஆட்டோவா குப்பை வண்டியானே தெரியலையே. ஆளாளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் தொங்கியாவே எந்த பக்கம் ஆட்டோவா கமுத்த போறாவளோ தெரியலையே. கோயிந்தா கோயிந்தான்னு போக வேண்டியதுதான். அப்பா நல்ல வேளை நாம தப்பிச்சிட்டோம்.
அம்மா கொஞ்சம் இதுல வெயிட் பண்றியா? நான் தோட்டத்துல போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சித்தப்பா.
சரி, 2 நிமிஷம் இல்லைன்னா நான் இப்போ வந்துருவேன்.
இந்த சந்தியால கூட்டிட்டு போய் இன்னைக்கு மந்திரிச்சு விடுவாவளோ. வீட்டுக்கு வேற எப்ப வருவான்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம வீட்டுல ஒத்தையில இருக்க முடியாதுமா, எனக்கு வேற பயமா இருக்கும். பூமாரி வீட்டுக்கே போயிருவோம். வெளிச்சம் இருக்கும் போதே வீட்டுல இருந்து சாப்பாடு படலாம் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போயிடணும். பூமாரி வீட்லயே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துக்கிடணும். அம்மா எப்போ வந்து கூப்பிடுறாலோ அப்பதான் வரணும். சந்தியா இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறது நானே இப்பதான் முத முறை பாக்குறேன். பேய் பிடிச்சவங்க இப்படிதான் நடந்துக்கிடுவாங்க போல இருக்கு.
எக்கா வாங்க, இதுதான் அந்த கோயில். Wow, what a beautiful place. இடம் செமையா இருக்கு லட்சி.
எலா உமா குந்தாணி, நம்ம என்ன இங்கே பிக்னிக்காக வந்திருக்கோம்? பியாய் ஓட்ட வந்திருக்கோம் நாயே.
அதுக்கு இல்ல பெரிய பொண்ணு, இந்த இடத்துக்கு இன்னைக்கு தானே முத தடவை வந்திருக்கோம். அதான் லொகேஷன் சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். எனக்கு இந்த இடம் பிடிக்கல.
ஐயா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. வா வா, உனக்காண்டி தான் வந்திருக்கு கோயிலுக்கு.
இளைய முத்துக்குமாரி, இன்னைக்கு உன்னைய பியாய ஓட்டாம விட மாட்டாங்க. வந்துரு வந்துரு. அவளை பிடிச்சு கூப்பிட்டுட்டு வாங்க, அவ அப்படிதான் சொல்லுவா. பெரிய பொண்ணு, ஆளுக்கு ஒரு கைய பிடிங்களா, பிடிச்சு உள்ள கொண்டு போட. வாமா போவோம், சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம். என்ன தண்டை பண்ணி என்ன இங்க இன்னும் ஆட்டோக்காரன்ட்டே பேசிட்டு நிக்காரு. நம்ம அதை திரும்பி போகும்போதுதான் காசு கொடுத்துக்கிடலாமே. அது ஒரு அறிவு கெட்ட பையன், நம்ம சொன்னா அவருக்கு புரியாது, கோபம் வரும். நம்ம போய் இது என்ன பண்ணணும் எது பண்ணணும் கேட்போம். வாசரசு. ஆ வாங்கக்க, ஒரு பாட்டி தான் இருப்பாவ. நான் வரமாட்டேன். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, போட்டு போட்டு.
நல்லா பழைய காலத்து கோயில் போல இருக்கு. பழைய இடமா தான் தெரியுது. இங்கே வந்தால் எல்லாம் பேய் ஓட்டிடுவாவன்னு தான் சொல்லியாவ. அப்படின்னா சரியாயிரும்னு தான் நினைக்கேன். ஆட்டோக்காரனை வேற நிற்க சொல்லிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ நேரம் ஆகும்னு வேற தெரியலையே.
பாட்டியே வாங்கம்மா, நீங்க என்ன வெளியூரா? ஆமா பாட்டி, எங்க வீட்டு பிள்ளைக்கு பியாய் பிடிச்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் திருநீர் போட்டு பியாய ஒட்டி விடுங்களா. பிள்ளைய சாமி முன்னாடி உட்கார வைமா. அக்கா சந்தியாவை கூட்டிட்டு முன்னாடி போங்க, போய் உட்காருங்க அதுல சாமி கிட்ட. ஆ சரி சரசு. எம்மா வா, போய் உட்காருவோம் அதுல. நான் வரமாட்டேன், என்னைய விடு, என்னைய தொடாத. சந்தியா அப்படி சொல்லக்கூடாது, வா வந்து உட்காரு.
அங்கே பிடிச்சி அதில் உட்கார வைப்போம், அப்பதான் அவ உட்காருவா.
நான் வரமாட்டேன், என்னைய விடு.
என்னம்மா உனக்கும் பேய் ஓட்டணுமா? தனியாக நின்று சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க.
அட எனக்கெல்லாம் ஒன்றும் பியாய் ஓட்டாண்டானே, உங்க பிள்ளைக்கு தானே அங்க பியாய் ஓட்ட போறாவ, நீங்க எங்க சுத்திக்கிட்டு இருக்கிய? அந்த பியாய் கோயில்கிட்ட சாமிக்கு வரமுட்டே வரமுட்டேன்னு அது ஓடுது கிடந்து, நீங்க அதை பிடிச்சி உட்கார வைப்பீங்களா? ஆட்டக்காரன்ட்ட என்ன பேச்சுங்க?
ஆட்டோக்காரன்ட்ட பேசிட்டு அப்பயே வந்துட்டேன். சாமியை தான் சுற்றி சுற்றி போய் பார்த்து கும்பிட்டுட்டு வாரேன்.
உங்க மொபைலுக்கு பியாய் ஓட்ட வந்தியலா இல்லைன்னா சுத்தி பார்க்க வந்தியலா?
அதான் நீங்கெல்லாம் இருக்கியல்ல, அப்புறம் என்ன?
சரியா போச்சு போங்க, போய் லட்சுமி அக்கா கூட உட்காருங்க.
ஆ இந்தா போகிறேன் போகிறேன்.
ஏ அப்பா, என்ன வரத்து வருது அந்த பிஐ?
இந்த பொம்பளை நல்லா பியாய் ஓட்டம் பார்த்துக்க பெரிய பொண்ணு. அது பொம்பளைக்கு கண்ணெல்லாம் தெரியாது, ஆனாலும் என்ன ஏதுன்னு எல்லாம் கரெக்டா சொல்லும் பாரு, நல்லா கவனியா.
அப்படியாக்கோ?
ஆமா, செவ்வாய் வெள்ளிலாம் வந்தா கரெக்டா கணக்கு சொல்லும். அந்த டைம்ல தான் சாமி கும்பிட நிறைய பேர் வருவாங்க.
அப்பெல்லாம் எப்பயுமே கோயில்ல கூட்டமா இருக்கும், அங்கங்க ஆள்களா இருக்கும். இப்பெல்லாம் யாரும் அவ்வளவு வாரதில்லை புள்ள இருக்கு. கொஞ்சம் வெச்சோடி தான் கிடக்கு. சரி, என்னதான் சொல்லுது அந்த பாட்டின்னு பாப்போமே. வந்ததும் அப்ப வெளியூரான்னு கேட்டுச்சு. குரல் புதுசா இருந்திருக்கும்ல, அதனால அப்படி கேட்டிருக்கோம்னு நினைக்கேன். அது குரலை வச்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சிரும். நான் எப்பயோ வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் வாரேன்.
சரி, எங்க கவனிங்க.
ஆமா, என்னதான் சொல்லுதுன்னு பாப்போம். பேர் என்னம்மா? என் பிள்ளை பேரு சந்தியாம்மா. சொல்ல சொல்ல கேட்காம அந்த பிள்ளைல உச்சி வெயில்ல போய் கிணத்தை எட்டி பார்க்காதீங்கன்னு சொல்லியும் கேட்காம எட்டி பார்த்து அங்கனே மயங்கி விழுந்துட்டாம்மா பிள்ளை. அதுக்கப்புறத்துல இருந்துதான் வித்தியாச வித்தியாசமா பேசியா, எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கு. அதான் பியா பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டியால அப்படின்னு தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கோம். திடீர்னு மரத்துல ஏறியா பசிக்குது பசிக்குதுங்க, என்னென்னமோ பேசியா, எங்களுக்கு பயமா இருக்கு. கொஞ்சம் பியாயி பிடிச்சிருந்தா ஓட்டிக்கிட்டி விடுங்கம்மா. எந்த ஊர்ல இருந்து வாரிய? படங்குடியில இருந்து வாரம் பாட்டி. என் முத்துலட்சுமி எனக்கு தான். என் முத்துலட்சுமியை விட்டு நான் போக மாட்டேன். இப்படிதான் பாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கா. சாமியை கும்பிட்டுக்கங்கம்மா. என்ன செய்யற என்னைய விடு. அம்மா சந்தி அப்படி செய்யாத, அமைதியா இரு. அட என்ன பண்ணுது அந்த பாட்டி எலுமிச்சை பழத்தை வச்சு? அதை அப்படியே கொஞ்ச நேரம் தலையில வச்சு என்ன பியாய் பிடிச்சிருக்கு ஏது பியாய் பிடிச்சிருக்குன்னு எல்லாத்தையும் கண்ணை மூடி கடவுள்கிட்ட வேண்டி கேட்கும்னு நினைக்கேன். கேட்டு சொல்லுமா இருக்கும். பர்றா, அப்ப இந்த பாட்டி பியாய் என்ன பேய் பிடிச்சிருக்கு ஏது பேய் பிடிச்சிருக்குன்னு கூட கரெக்டா சொல்லிருமா? பார்க்கலாம். நமக்கு தான் ஏற்கனவே தெரியும்ல, அதே மாதிரி சொல்லுதான்னு பார்ப்போம். அது அதுக்கப்புறம் அது பேய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கேட்டு சொல்லும். அட அது நம்மளே தான் கேட்டு நம்மளே தான் பேச்சுவார்த்தை நடத்தி வாங்கிட்டோமே அவ்வளோ உண்மையும். அப்புறம் இந்த பாட்டி மட்டும் கேட்டால் என்ன சொல்லாமலாம் இருக்க போது, நம்மகிட்ட அவ்வளோத்தையும் உளறி கொட்டிட்டு அந்த பேய்.
அக்கா கண்டுக்காதீங்க அக்கா, அவ இப்படிதான் என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பா. நீங்க அங்க பாருங்க.
இவளை என்னத்துக்கு கூப்பிட்டு வந்த?
நான் எங்க கூப்பிட்டு வந்தேன்? அவ தானே ஆட்டோல ஏறி வந்தா.
பாட்டி இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்?
அவ தூங்கும் போது அவ தலைமாட்டுக்கு அடியில வை இந்த எலுமிச்சம்பழத்தை.
எத்தனை நாளைக்கு பாட்டி வைக்கணும் இப்படி?
முத ஒரு 3 நாளைக்கு வை, அதுக்கப்புறமும் பிள்ளைய தொடர்ந்து இங்க கூட்டிட்டு வா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
அதுக்கப்புறம் அந்த பேய் போயிருமா சாமி? இந்த பிள்ளை எதுக்கு வந்து பிடிச்சிச்சு, ஏன் பிடிச்சிச்சு என்னன்னு கொஞ்சம் கேளுங்க சாமி, போ சொல்லுங்க.
உன் பிள்ளைய பிடிச்சிருக்க பேய் ஒரு கன்னி பேயுமா. அவன் மேக்க இருந்து தான் வந்திருக்கேங்க. அவன் காதல் தோல்வியில மன உடஞ்சி கணத்துல விழுந்து செத்துருக்கான். அவன் கணத்துல விழுந்து செத்த நாள் கிழமை நேரம் எல்லாம் கரெக்டா அதே நேரத்துல உன் பிள்ளை வை கணத்தை எட்டி பார்த்திருக்கா. அந்த நேரத்துல அவன் மனசுல இருந்த நினப்பு பூரா அவன் காதலிச்ச பொண்ணு மேல இருந்ததுனால அந்த நேரத்துல எட்டி பார்த்த உன் பொண்ணு அவனுக்கு அவளா தெரிஞ்சிருக்கா. அதனால அவன் உன் பொண்ணு உடம்புல வந்து இறங்கியிருக்கான். இப்ப அவன் உன் பொண்ணு உடம்பு விட்டு போக மாட்டேங்கான். அப்படிதானே? ஆமாவா இல்லையா சொல்லு. ஆமா.
ஆனா பாட்டி, என் வீட்டு கணத்துல அவன் விழுந்து சாவலையே, அவன் விழுந்து செத்த இடம் வேற தானே. ஆனா எப்படி என் வீட்டு கணத்தை எட்டி பார்த்ததுனால அவன் இங்க வந்து எப்படி என் பிள்ளைய பிடிச்சான்? எனக்கு அதான் சாமி புரியல.
இருப்பா, கேட்டு சொல்றேன். கொஞ்சம் வேப்பில உடைச்சிட்டு வாப்பா.
இந்தா இருங்க பாட்டி, நான் போறேன் நான் போறேன்.
ஆ உடச்சிட்டு வாமா பெரிய பொண்ணு.
உன் பிள்ளைக்கு நேரம் சரியில்லாம இருந்திருக்கு. அவளுக்கு நேரம் கரகம் எல்லாம் சரியில்லைன்னதுனால அவளை ஈஸியா பிடிச்சிக்கிட்டான், வேற ஒன்றும் இல்லை. என் அப்பன் சொடலை காவல் தெய்வமா இருந்து எப்படியும் காத்தருளுவாமா, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க.
சரி பாட்டி, எப்படியும் நீங்க பேய ஓட்டிடுவீன்ற நம்பிக்கையில தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
தாங்க பாட்டி வேப்பலை.
பெரிய பொண்ணு, நான் கூட பாட்டியை என்னமோன்னு நினைச்சிட்டேன். பயங்கரமான பாட்டியா தான் இருந்திருக்கு. நான் தான் முதலே சொன்னேன்லாலா, அந்த பாட்டிக்கு கண்ணெல்லாம் தெரியாது, யாரு என்னன்னு தெரியாமலே அது விவரத்தை எல்லாம் புட்டு புட்டு வச்சிரும். கணக்கு குறியெல்லாம் கரெக்டா சொல்லும். அதனாலதான் எல்லாம் இங்க வாரது. இப்ப பாத்தியா, நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் அது பியாகிட்ட பேச்சு கொடுக்காமலே எல்லாத்தையும் சொல்லிருச்சு. அப்ப பேச்சு கொடுத்துச்சுன்னா வரலாறே வாங்கிரும் போல இருக்க.
இப்ப வேப்பலை அதுக்கு தான் கேட்டிருக்கோம்னு நினைக்கேன். அடிச்சு பியாய பத்திரோன்னு நினைக்கேன்.
ஆமா பாப்போம் என்னதான் நடக்குன்னு. நானும் போகும்போது குறி கேட்கணும். என் மாமியார் எப்பயும் மண்டையை போடணும்.
நீ முத கேளு, உனக்கு கரெக்டாக சொல்லிருச்சுன்னு வை, அப்புறம் நான் கேட்கேன்.
உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இருந்தாலும் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் இல்லல. இப்ப ஆட்டிக்கிட்டு வந்திருக்கீல, உங்க வீட்டுல பிள்ளைகள யாரு பாத்துக்கிடுவான்னு இருக்கிய? உங்க மாமியார் தானே பாத்துக்கிடுது. போய் சேர்ந்துட்டுன்னா யாரு பாப்பான்னு கேட்கேன்.
அட ஆமால்ல, அதை யோசிக்கலையே.
சரி, அப்ப என் மாமியார் செவிடாயிருமா ஊமையாயிருமான்னு கேட்டு பாக்குறேன். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னானாலும் பரவாயில்ல.
எனக்கு என் மாமியார் ஊமையானா போதும்.
அப்ப என் மாமியாருக்கு காது கேட்கலன்னா போதும். நான் கண்டபடி திட்டுவேன், சிரிச்சு மூஞ்சோட வச்சுக்கிட்டே திட்டு திட்டுன்னு திட்டுவேன். அப்புறம் புகழ்றான்னு நினைச்சு அது சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப ஜாலியா இருக்கும்ல. இவ்வளோ ரெண்டு பேரும் திருந்த முண்டாளுவோம்மா, திருந்தே முண்டாளுவே.
நீ எப்படி அந்த கிணத்துக்குள்ள வந்தேன்னு சொல்லு. எனக்கு தெரியாது, என்ன விடு. சொல்லாம உன்னைய விட மாட்டேன், சொல்லு. எனக்கே தெரியல நான் எப்படி அங்க வந்தேன்னு. உண்மையை சொல்ல போறியா இல்லையா? சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், சொல்லு, எப்படி அங்க வந்த? பக்கத்து ஊர்ல கோயில் கூட நடந்துச்சு. சாமி முட்டை எறிய வரும்போது முட்டையை பிடிச்சா மோச்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நான் பிடிக்க போயிருந்தேன். ஆனா எனக்கு கிடைக்கல. அதனால நான் திரும்பி வரும்போது விடிகிற சமயம் ஆயிருச்சு. அதனால நான் என்னோட கணத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த கணத்துல தெரியாம நான் இறங்கிட்டேன். அதனால அங்கேயே தங்கிட்டேன். அப்புறம் நான் என்னோட இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் நடந்துருச்சு. ஓ, அதான் விஷயமா? சரி, இப்போ இந்த பிள்ளை உடம்ப விட்டு போ. நான் போக மாட்டேன், இது என் முத்துலட்சுமி. நீ போய் தான் ஆகணும். இந்த பிள்ளையை விட்டும் போய் ஆகணும், இவங்க தோட்டத்து கணத்தை விட்டும் நீ போய் ஆகணும். உன்னோட இடத்துக்கு நீ போயிரு. போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
இப்ப இந்த பேய் அதோட கிணறு தெரியாம இந்த கிணத்துல இறங்கிருக்கு. பயங்கரமான பேயா தான் இருந்திருக்கு. இப்ப போக முடியங்க.
வேணா உன் உடம்புக்கு ஷிஃப்ட் ஆக சொல்லுவோமா?
ஐயோ வேண்டாம்ப்பா, பயமா இருக்கு.
நீயே உன் உடம்புக்குள்ள அந்த பேயை கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான். அவன் வயசு பிள்ளைகள் உடம்புக்குள்ள தான் போவான் போல இருக்கு. அவன் மூஞ்ச பக்கத்தில் கொண்டு போனதுக்கே சப்பு சப்புன்னு செவுள்ளே அரைஞ்சிட்டான். வேற உன்கிட்டலாம் அவன் வரவா செய்வான்? பயந்து அவன் தெரிச்சு ஓடிடுவான். வேணா இன்னொருக்கா மூஞ்ச கொண்டு போய் பக்கத்தில் காட்டான். ஒருவேளை அந்த பேய் தெரிச்சு ஓடுனாலும் ஓடிரும்.
பெரிய பொண்ணு, நான் தான் நம்ம ஊர்ல அழகு தெரியுமா?
ஆமாம், ஐஸ்வர்யா ராய் உலக அழகி, நீ உள்ளூர் கிளவி.
சப்பா வீட்டுக்கு போவே பயமா உள்ள இருக்கு. சித்தப்பாட்ட வேற இங்கனே இறக்கி விடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு இந்த வந்துடுறேன்னு வந்துட்டேன். சாப்பாடை மட்டும் ஒரு டிஃபன் பாக்ஸ்லயே இல்லை ஏதாவது ஒண்ணுல எடுத்து வச்சுட்டு வீட்டு ஓடி வந்துடணும். கதவை பூட்டி போட்டு தனியாவே இருக்கக்கூடாது. ஷோ மறந்தே போயிட்ட பத்தியா, சைக்கிள் தோட்டத்துல தான் கிடந்து, நம்ம சைக்கிள்லே வந்திருக்கலாம். சரி சைக்கிள் சாவியை எப்படியும் அங்கே ஒழிச்சு தான் போட்டிருப்போம், அதனால அங்கே கிடக்கும். சைக்கிள் எந்தாலையும் போகுது, நம்மளால தனியெல்லாம் இன்னொரு தோட்டத்து பக்கமே போக மாட்டேன்னா இனிமேல் தனியா நான் சைக்கிள் இருக்கிறத மறந்து தான் நானும் சித்தப்பா கூட வண்டியில வந்துட்டேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், அதுவும் நல்லதுதான். ஏலா சோனி நில்லு. அம்மா உங்க அம்மா எங்க? ஏதோ பெரிய பொண்ணு என்னென்னமோ சொல்லிட்டு இடந்தா. சரி நானும் அது ஒன்றும் புரியல, அதனால சரி வீட்டுக்கு வாங்க எதா இருந்தாலும் பேசிக்கிடலான்னு. என்னாச்சு சந்தியாளுக்கு ஏதோ உடம்பா தெரியல? ஆமா பெரியம்மா, அவ என்னமோ வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருந்தா பேய் பிடிச்ச கணங்க. அதனால அவளை கூட்டிட்டு சரசு சித்தி அங்க ஏதோ பேய்க்குளமா எங்க ஒரு ஊர்ல பேய் விரட்டுவாங்களாம், அங்க ஒரு சொல்லமடசாமி கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்காவ ஆட்டோ பிடிச்சி. எல்லாரும் அங்கதான் போயிருக்காங்க, நான் மட்டும் தான் வீட்டுக்கு வந்தேன். அதான் இப்பதான் சின்ன திரு சித்தப்பா இதுல இறக்கி விட்டுட்டு போனாங்க. நான் இனிமே வீட்டுல போய் சாப்பாடுலாம் எடுத்துட்டு மறுபடியும் பூமாரி வீட்டுக்கு தான் போனோம். நைட் ஆகும்னு சொன்னாங்க அம்மா வர்றதுக்கு. அதனால நான் சாப்பிட்டுட்டு அங்க இரு, நான் அப்புறம் வந்து கூப்பிட்டுக்கிட்டேன். நாவ அதான் இப்பதான் கதவை திறக்க போறேன். ஐயா அப்படியா? உண்மையிலுமே அப்ப பியாயா பிடிச்சிச்சு அவளுக்கு? அப்படிதான் ஒரு மாதிரி பண்றா. சொல்ல சொல்ல கேட்காம கணத்தை எட்டி பார்த்தா எதுவும் பேய் பிடிச்சிட்டா என்னமோ தெரியல, அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்துட்டா. அப்புறமா தான் தெரியும் எங்களுக்கு. அப்புறம் எந்திரிச்சதுல இருந்து ஒரே சோறெல்லாம் கப்பு கப்புன்னு அள்ளி அள்ளி அமுக்குறா. அப்புறம் என்னென்னமோ சொல்றா. ஐயா அப்படியா? எனக்கு விஷயம் தெரியாத ஒழுங்கா. நான் அந்த பெரிய பொண்ணுகிட்ட விவரமா கேட்டேன், அவ ஒன்னும் கேட்க மாட்டேங்க. அப்புறம் பேசுறேன் சரி வைக்கன்னு வேற வச்சுட்டா. லட்சுமிகிட்ட கூடுனாவது சொன்னேன், அவிய பேசுற நிலைமையில இல்லைன்னு சொல்லிட்டா. அந்தாலதான் சரி வீட்டுக்கு வந்துருவா அப்படின்னு சாயங்காலம் சாயங்காலமா அவளை என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோம்னு நினைச்சேன். இப்ப போயிருக்காவ, அவ வந்த அப்புறம் தான் தெரியும். பேய் ஓட்டிட்டு வந்த அப்புறம் தான் போயிருச்சா இல்லைன்னா சரியாயிட்டா என்ன ஏதுன்னு எல்லாமே வந்த அப்புறம் தான் பெரியமா தெரியும். இதுக்குத்தான் உச்சி வெயில்ல எவ்வளவு கணத்தை எட்டி பார்க்காதீங்க, போவாதீங்க, வராதீங்கன்னு ஒரு பேச்சு சொன்னா கேட்கணும் பிள்ளைகளு. ஒரு பேச்சும் கேட்கலன்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஆமா பெரியம்மா இப்ப புரியுது. சோறுலாம் இருக்கா? இல்லைன்னா வாரியா வீட்டுக்கு, எங்க வீட்டுல வந்து என்ன இரு சின்ன பொண்ணு கூட. இல்ல பெரியம்மா சாப்பாடெல்லாம் அம்மா செஞ்சது இருக்கு, நான் அங்கே வீட்டுல இருக்க சாப்பாடே எடுத்துட்டு பூமாரி வீட்டுக்கு போறேன். அங்கேயும் வீட்டுல பூமாரி ஒத்தையில தான் இருப்பா. சித்தப்பா வேற எங்கேயோ வெளியே போகணும்னாவ என்னைய, அதனால இறக்கி விட்டுட்டு போனாவ. அதனால நானும் பூமாரி கூடயே இருக்கேன். வேற அவங்க அம்மாவும் அங்க போயிருக்காங்கல்ல, வரட்டும். சரி அப்போ பார்த்து கவனமா இருங்க, நான் உங்க அம்மைக்கு அப்புறம் போன பண்ணி பார்க்கேன். இல்லைன்னா வீட்டுக்கு வந்தப்புறம் ராத்திரி வாரேன். ஆ சரி பெரியம்மா. இந்த காலத்து பிள்ளைகள் எங்க சொன்னா கேக்குதுவே, பெரிய அளவை சொன்னா அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கான்னு புரிஞ்சுக்கிடாண்டாமா பிள்ளைகளு. சாமி நீ ஊருக்கே காவல் இருக்க, என் பிள்ளைக்கும் கொஞ்சம் காவல் இருந்து அவளை காப்பாத்தியா. அவளை பிடிச்ச பியாய் அவளை விட்டு ஒளியணும். சீக்கிரமா எல்லாம் சரியாகணும் கடவுளே, நீ தான் துணையா இருக்கணும். சீக்கிரம் எல்லாம் சரி பண்ணி கொடு கடவுளே. உன் கோயிலுக்கு வந்து நான் பொங்க வைக்கேன்.
எல்லாம் சாமி கும்பிட்டுட்டீங்களா? போவோம் இனிமே. சிட்டியா சாமி கும்பிடுது, கும்பிட்டுட்டு வரட்டும், அப்புறம் போவோம். காத்து வேற ஜிலு ஜிலுன்னு சூப்பரா அடிக்கி. எனக்கு இங்க இருந்து வரவே மனசு இல்ல. பேசாட்டிக்கு இங்கே இருந்துக்கிடலாம் போல ஆசையா இருக்கு.
சரி அப்ப நீ இங்கே இருந்துக்க. ராத்திரி சாமி வேட்டைக்கு போயிட்டு வரோம். உனக்கும் ஒரு துண்டு கறி கொண்டு வந்து தரோம், சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணு.
<laughs> என்ன மீன் கறியா?
சாமி யாரு? நம்ம சாமி சொடல மாட்டாரு. என்ன கறி கொண்டு வருவாரு?
ஐயோ எனக்கு வேண்டாம் அந்த கறி, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். முன்னாடி எல்லாம் இங்க ஆளுவெல்லாம் தங்கும். அப்பெல்லாம் குடும்பம் குடும்பமா எல்லாரும் வருவாவ, தங்கி இருந்துட்டு போவாவ. இந்த மாதிரி பியாய் பிடிச்ச எல்லாம் நிறைய பேர் அங்க அங்கங்க புளிய மரம் வேப்ப மரம்னு இருக்குல்ல, எல்லாத்துலயும் பிடிச்சு கட்டி போட்டு வச்சிருப்பாவ. இங்கதான் இருப்பாவ. ஆனா இப்ப யாரும் வாரதில்ல போல இருக்கு. கொஞ்சம் காடுனதும் ஆளுவெல்லாம் நடமாட்டம்லாம் கொஞ்சம் கம்மியானதும் இப்ப யாரும் அவ்வளோ வாரதில்ல போல இருக்கு. அதனால அந்த பாட்டியும் வேற இன்னொரு உதவிக்கு ஒரு ஆள் இருக்குல்ல, ஐ சொந்தக்கார ஆளு, அந்த ஆளும் இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பூஜை பண்ணிட்டு போயிருவாவோ போல இருக்கு. நல்ல வேளை அந்த பாட்டி கிளம்புறதுக்கு முன்னாடி வந்தோம். அதனால சந்தியாளுக்கு திருநீர் போட்டு விட்டுட்டு இனிமே அவளை வெள்ளி செவ்வாக்கு தொடர்ந்து கூட்டிட்டு வர சொல்லி இருக்குல்ல, அப்படியே தொடர்ந்து அப்படியே பியாய் ஓட்டிச்சுன்னா போயிரும். உடனே போவாது, கொஞ்சம் கொஞ்சமா எப்படியே அனுப்பிடும். அது சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும், அப்படின்னா சரியாயிரும் அவளுக்கு.
சாமி இந்த பொம்பளை அளவு எவ்வளவு நேரம் தான் கும்பிடுன்னு தெரியல. கும்பிடியாவ கும்பிடியாவ கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்காவ சுத்தி சுத்தி. யாராவது வீட்டுக்கு போலான்னா கேக்குதுவலா. லட்சுமி சாமி கும்பிட ஆரம்பிச்சான்னா அந்த உலகத்தையே மறந்துருவா.
சாமி கும்பிட மாட்டேன்னு எப்படி முறைச்சிக்கிட்டு நின்னா பாத்தியா?
ஆமா, நம்மளை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா அந்த டைம்ல. சின்ன பிள்ளை தானே, ஈஸியா பிடிச்சி நிப்பாட்டிடலாம்னு நினைச்சேன். முடியலையே அவளை.
இந்த மாதிரி சமயத்துல ரொம்ப உக்கிரமா தான் இருக்கும் பேயி. முத வரமுட்டேன்னா எப்படியோ இருந்தா இப்ப அப்படியே கொஞ்சம் அமைதியா இருக்கா முறைச்சிக்கிட்டு. சாமியை பார்த்து அப்பப்போ முறைச்சிக்கிட்டே இருக்கா. எனக்கே அவளை பார்க்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
யாருக்கு? உனக்கா? உன்னைய பார்த்து தான் அது பயந்து அந்த பக்கம் நிற்குன்னு நினைக்க அந்த பேய். நீ இன்னைக்கு பேசாட்டிக்கு லட்சுமி அக்கா வீட்டிலே இருந்துரு. முக்கியமா சந்தியாவுக்கு காவலா சந்தியா பக்கத்திலே இரு.
ஐயோ நான் போக மாட்டேனே, ஐயோ நான் வரமாட்டேன். நான் வீட்டுக்கு போனதும் திரும்பி பார்க்காம ஓடிடுவேன். எல்லாம் பாவம்லாம் லட்சுமி அக்கா, இந்த நேரத்துல அவியலை தனியா விடக்கூடாது. அவிய ரொம்ப சங்கடப்படுவாவ, கொஞ்சம் கூட இருங்க. சரசு போகுமாடே? ஆ போலாங்க. நான் அவர் அங்க திட்டிக்கிட்டே கிடக்காரு நம்மளதான். எவ்வளவு நேரமா கும்பிடுவிய, வாங்க போவோம் நேராகுதுன்னு. சரி போவோம். அதான் அந்த பொம்பளை வெள்ளி செவ்வாக்கு கரெக்டாக கூட்டிட்டு வந்துருங்கன்னு இருக்குல்ல. இப்போ 3 நாளைக்கு எலுமிச்சை பழத்தை தலைப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லியிருக்கு. பத்திரமா வச்சு கூப்பிட்டு போவோம் அவளை. ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
லட்சுமி எவ்வளவு நேரமா ஆட்டோக்காரன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், சீக்கிரம் வா.
இதான் வந்துட்டேங்க, கோவப்படாதீங்க.
வாங்க வாங்க எல்லாம் சீக்கிரம் வாங்க, இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேரலாம்.
ஆ வாரேன் வாரேன்.